வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். செம்பனார்கோவிலில் மூன்றாம் கட்ட மக்களுடன் முதல்வர் முகாமை அமைச்சர்கள் துவக்கி வைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோயில் வட்டாரத்தில் மூன்றாம் கட்ட மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. இம்முகாமை தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவா we. Meyyanathan ஆகியோர் துவக்கி வைத்தனர். ஆக்கூர், பிள்ளை பெருமாநல்லூர், திருக்கடையூர், மேமாத்தூர், இலுப்பூர் ஆகிய ஊராட்சிகளில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொதுமக்கள் குறைகளை நிவர்த்தி செய்வது மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்குவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. குறிப்பாக கிராமப்புற மற்றும் பொருளாதாரத்தில் நலிவடைந்த சமூகங்களின் குறைகளை நேரடியாக தீர்ப்பதை நோக்கமாக கொண்டது என்று திரு. உயர்கல்வி அமைச்சர் கூறினார். பகுதிவாசிகள் அளிக்கும் மனுக்கள் மீது மாவட்ட ஆட்சியர் பரிசீலனை செய்து உரிய நேரத்தில் தீர்வு காண சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அனுப்பி வைக்கப்படும் என உறுதியளித்தார். அமைச்சர் திரு. மெய்யநாதன் கூறுகையில், கடந்த வாரம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் 2032 பயனாளிகள் 15 கோடி மதிப்பிலான வீட்டுமனை பட்டா பெற்றதாக, சமீபத்திய நலத்திட்டங்கள் குறித்து தற்போது நடைபெறும் முகாமில் அளிக்கப்படும் மனுக்களும் பரிசீலிக்கப்பட்டு தீர்வு காணப்படும் என்றும் அவர் கூறினார். முந்தைய முயற்சிகளை மேற்கோள் காட்டி, உடையார்கோவில்பட்டில் 2022 கனமழையைத் தொடர்ந்து இத்திட்டத்தின் கீழ் சாலை உள்கட்டமைப்பு கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டன என்று அவர் குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன், சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்டாலின், மாவட்ட வருவாய் அலுவலர் உமா மகேஸ்வரி, கூட்டுறவு சங்கத்தின் மண்டல இணை பதிவாளர் தயாள விநாயகர் அமல்ராஜ், சமூக பாதுகாப்பு திட்ட தனித்துணை ஆட்சியாளர் கீதா, சீர்காழி வருவாய் கோட்டாட்சியர் சுரேஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்று சென்றனர். உடனுக்குடன் உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் Tamilnadu 360 செய்திக்காக மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து உங்கள் செய்தியாளர் ஜோ.
நிகழ்ச்சியானது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் எண்ணத்தில் உதித்த மிகப்பெரிய திட்டம். ஏன்னா நிறைய பேர் வந்து தேவை அதிகமாக இருக்கிறது. ஒரு இடத்துல என்ன பட்டா வேணும்னு ஒரு அம்மா, ஒரு மூதாட்டி அம்மா வந்து சட்டமன்றத்துக்கு வரும்போது முதலமைச்சரை பார்த்தாங்க. அந்த தினமே இறங்கி போய் அந்த அம்மாட்ட என்னன்னு கேட்டோம், நான் நீண்ட நாளா பட்டாவுக்காக அலைந்து கொண்டிருக்கிறேன்னு சொன்ன உடனே மாண்புமிகு முதலமைச்சர் என்ன சொன்னாங்க, தமிழ்நாடு முழுவதும் ஒரு ஆணையை பிறப்பித்து வாரத்துக்கு இரு வீதம் தாசில்தார்கள் அந்தந்த ஊராட்சிகள் சென்று.